காலக்கண்ணு பதினேழு சொல்லியிருக்காங்க. ஒன்று பத்து. ஓகே ஓகே. மூணு வாங்கலாம், இன்னும் ஒன்று கூட வாங்கலையா? சரி, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? பேர்ணாம்பட்டு. இன்னைக்கு வந்து எங்கே வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வார வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலேயே வந்து ஒரு அஞ்சு மணிலேருந்து காலையிலேயே வந்து ஒரு பத்து மணி வரைக்கும் வந்து இந்த மாட்டு சந்தை வந்து நடக்கும். நிறைய வந்து பெரிய பெரிய காளைங்க, வளர்ப்பு கன்றுங்க இந்த மாதிரி வந்து இந்த சந்தைக்கு வந்து நாட்டு மாடு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி இருக்குது அப்படியே வந்து பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் வந்து வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். இல்லை ரெண்டு கன்றும் வந்து பாருங்கள், அருமையாக இருக்குது. கேட்டுட்டு இருக்காங்க ஜோடியா, என்ன சொல்லியிருக்காங்க தெரியல.
நீ சொல்ல நாற்பது ரூபா எல்லாம் நீயே புடிக்கிட்டா நான் எவ்வளவு விற்கிறது? ஐம்பதுக்கே நான் மாடு வாங்குறேன். கட்டிட்டு இருந்தா நான் இவ்வளவு நேரம் தப்பு இருக்குதாப்பா. இந்த தப்புலாம் தான் தப்புலாம் தான் நான் சொன்ன காசு. நான் வேலை
ஸோ ஜோடி வந்து ஐம்பத்தி ஒன்பது வந்து சொல்லியிருக்காங்க. ஜோடியா ஐம்பத்தி ஒம்பதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க. ஸோ பேசிட்டு இருக்காங்க, எவ்வளோ முடியும்னு தெரியல. அவங்க சொல்லியிருக்க விலை ஐம்பத்தி ஒன்பது ஜோடி. காலக்கண்ணு தான். நான் இங்கேயே வந்து ஒரு ரெண்டு காலக்கன்று வந்து இருக்குது பாருங்க. என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. அது கொஞ்சம் சின்ன கன்று, அதை விட கொஞ்சம் பெரிய கன்று இது. எகிரி நிற்கிது மேலே. கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. எந்த ஒரு கண்ணா?
அஞ்சாலம்.
சாலா. இதெல்லாம் எத்தனை மாதம் ஆகும் இதெல்லாம்?
இது ஒரு ஒரு வருஷம் ஆக போகுது.
ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இது
அது வாங்குங்க.
அதை வாங்கினதா? சரி சரி. அது வீட்டு மாடா?
வீட்டு மாடு இது.
வீட்டு மாடா தான். சரி சரி.
இருபத்தஞ்சு
எவ்வளோ சொன்னீங்க இது?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இதுனா இருபத்தி ரெண்டு.
அது இருபத்தி ரெண்டு சொன்னேன்.
சரி சரி. ஸோ இருபத்தி அஞ்சு இருபத்தி ரெண்டு. அது சின்ன கண்ணா இருக்குது, அதே இருபத்தஞ்சு சொல்கிறீங்க.
இது வேற மாதிரி இது.
ஆஹா, ரன்னிங்கன்னா இல்லை போட்டு ஐயோ போடலையா ஒன்றும்?
ஆ, ரன்னிங் இன்னும் போடல.
ஆ
அது அண்ணா வந்து சார் ரன்னிங்கில் இருக்கு.
ஆஹா, சரி சரி. ஸோ சின்ன கண்ணாக இருக்குது, இருபத்தஞ்சு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஸோ கன்று அது நல்லா இருக்குது, அதனால் இருபத்தி அஞ்சு சொல்கிறாங்க. இது இருபத்தி ரெண்டு தான் பெரிய கன்று. அதான் கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக இருந்தால் ஒரு வேலை போகும், கொஞ்சம் இருந்தால் அது ஒரு வேலை போகும்.
இது வந்து ஜோடியாக இருக்குது. ஜோடி காலை பல்லு வச்சிருக்கேன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். பல்லு வச்சிருக்கா அப்புறம் இது என்ன பல்லு? ரெண்டுக்குமே ரெண்டு. ஸோ ரெண்டுத்துக்குமே வந்து ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிருக்கு. நல்லா இருக்கு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க ஜோடி? ஒன்று இருபது. ஒன்று இருபதா? எந்த ஊர் இது? முஸ்லீம் முஸ்லீம் புரம். ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் விலை சொல்லியிருக்காங்க அவங்க. ரெண்டு ரெண்டு பல்லு வச்சிருக்கு. ஸோ சொல்கிறாங்கன்னா விலை அதே கிடையாது, பேசி வாங்கணும். ஏன்னா வந்து மார்க்கெட்டுக்குள்ளே நம்ம வந்து விலை கேட்குறோம். ஸோ அவங்க கொஞ்சம் கூட தான் சொல்லுவாங்க, அதுலேருந்து நம்ம வந்து பேசி வாங்கணும்.
उधर मैदान में पकड़ रहे।
வணக்கம் ப்ரோ, எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? பேர்ணம்பட்டு. எடுத்து வாங்க வந்திருக்கீங்களா? சரி சரி, வாங்கிட்டீங்களா? பார்த்துட்டு இருக்கீங்க. என்ன எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்க?
நான் வந்து அஞ்சு மணி வந்தோம்.
அஞ்சு மணிக்கெல்லாம் வந்தீங்க. இன்னும் செட் ஆகலை எதையும்?
கம்மியாக இருக்கு, கூலி விலை கம்மியாக இருக்கு,
ஆ விலை கேட்டிங்களா? எப்படி இருக்கு?
கொஞ்சம் அதிகமாக தெரியுது.
கொஞ்சம் அதிகமாக இருக்குது. எத்தனை?
ஏன்னா போன போன வாரம் பரவாயில்ல, போன வாரத்துக்கு இந்த வாரத்துக்கு அதிகமாக தெரியுது.
இப்போ கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
போன வாரம் உங்க யூடியூப் பார்த்து வந்தோம்.
ஆ சரி சரி சரி. விலை அதிகமாக சொல்கிறாங்களா? சரி சரி. எத்தனை வாங்கலாம் வந்தீங்க?
மூணு நாள்
மூணு வாங்கலாம். இன்னும் ஒன்று கூட வாங்கலையா? சரி சரி ப்ரோ. உங்கள் பேர்?
என் பேர் ஜக்கீர்.
Okay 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 bro. இங்கே வந்து ஒரு ஜோடி காலை வண்டியில் இருக்குது. ஸோ அதை விட்டிங்கன்னா கீழே வந்து ஒன்று இருக்குது பாருங்கள். வண்டியிலேருந்து இறக்காமலே இருக்குது. சரியாக தான் இருக்குது அந்த ஜோடி வண்டியில் இருக்கிறது ஒயிட்டு. ஸோ வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. வேணும்னா அப்படியே கேட்டு பார்ப்போம். அது என்ன பண்டிகை தான் எப்படின்னா?
பண்டிகை பண்டிகை
பண்டிகை எந்த ஊர் தான்?
ராயோட்டை ராயோட்டை
ராய்கோட்டை. இந்த இதுக்கு பல்லு ஆறு பல்லு.
இது பல்லு ஆறு
எத்தனை எத்தனை வந்தீங்க இந்த வாரம்? எத்தனை கொண்டு வந்தீங்க?
அஞ்சு.
அஞ்சு. Okay okay. So மொத்தம் ஒரு அஞ்சு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் அப்படியே இருக்குது. இது வந்து குட்டி மாடு போல். ஸோ அந்த சைடு இருக்கு பாருங்க.
உங்கள் பேருண்ணா? உங்கள் பேர்? முன்ராஜ். சரி சரி, வார வாரம் வரீங்க.
ஏய் பத்மா போடு.
எழுபத்தஞ்சு சொல்லி சார்.
எழுபத்தஞ்சு சொல்லி எழுபத்தஞ்சு கொடுன்னா வாயில் தான் பேசுறேன் துணி போடணும்.
யாரு? கம்மி.
ஐயா நாம அந்த மாதிரி பேசுறது
எழுபது வருஷம் கேட்டோம்.
அது ஒண்ணு எவ்வளோ? அது ஒண்ணு உள்ள சொல்லு.
தொண்டை போட்டு வியாபாரம் செய்கிறாங்க.
வேணும்னு இல்லை, கணக்கு வந்தால் மாடு கொடுக்குறே இல்லை. இது சனக்கு இல்லை, விற்கும் எவன் ஜனக்கு இது என்ன கணக்கு கட்டிக்கிட
இதுக்கே தான் இருக்குது.
இப்படி ஜோடி
மாதிரி நான் பால் எப்படி
வானம் குடி போட்டு
ஏ அதெல்லாம் வேணாம், உள்ள கேட்க மாட்டேன். மேலே என்னோட கூட வேற பார்த்து வாங்கிட்டு கூட வா.
இல்லை.
வியாபாரம் கூட ஒன்று கூட விற்க
வியாபாரம் முடிஞ்சிருச்சாட்டங்குது. இல்லை சரியான ஹைட்டில் இருக்கு எழுது. இது ஏன்னா பல்லு வச்சிருக்குன்னு தெரியல.
तुम्हें एक रस्सी ला लो, तुम्हें एक रस्सी ला लो.
நம்ம ஹைட்டுக்கு இருக்கு. என்ன பல்லு ப்ரோ இது? பல்லு ரெண்டு பல்லு தானே. இது என்ன ப்ரீடு? இது என்ன ப்ரீடு உங்களுக்கு தெரியலையா? சரி சரி, முடிஞ்சிச்சா வியாபாரம்? சரி. ஸோ ரெண்டு பல்லு தானா? எப்படி இருக்கு பாருங்க, சரியான ஹைட்டில் இருக்கு. ஒன்று பத்து. ஓகே ஓகே, நல்லா இருக்கு. எருது இந்த அதுக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த மாதிரி யூஸ் ஆகும். அதான் எவ்வளோ சொல்கிறாங்க கேட்டு பார்ப்போம். இது எவ்வளோ ப்ரோ இது ரேட்டு? நாற்பத்தி அஞ்சா? ஓ, நாற்பத்தி அஞ்சாயிரம் காலாக்கண்ணு. ஸோ ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும் சொல்லியிருக்காங்க. வேலை இதை பேசி வாங்கலாம். நல்லா வந்து ஹைட்டில் வரும்.
இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி கன்று வந்து இருக்குது பாருங்கள், காலக்கன்று. என்ன சொல்கிறான் தம்பியை கேட்டு பார்ப்போம். எவ்வளோ சொல்லியிருக்க தம்பி இது? ஜோடி நாற்பத்தி ரெண்டா? ஜோடி விலை வந்து நாற்பத்தி ரெண்டு வந்து சொல்லியிருக்கான்.
வியாபாரம் செஞ்சுக்கிறேன்.
பேசி வாங்கலாம். எல்லாம் வந்து கிளம்பங்களை சைட்லேருந்து வரக்கூடியவங்க, நிறைய இருந்து எடுத்துகிட்டு வருவாங்க எல்லா வாரமுமே. எல்லாம் கொடுத்துட்டீங்களாண்ணா?
இல்லைன்னா ஒரு ஜோடி தான்.
விற்கலையா? ம், வியாபாரமே இல்லைன்றாங்க. அப்படியே விற்காம அப்படியே இருக்குது. ஸோ அதை கேட்டுட்டு இருக்காங்க.
நம்மளுக்கு ஏதோ ஒரு ஐநூறு ரூபா வந்தாதானே.
அதான் இதெல்லாம் கேட்டு பாப்பா எப்படி சொல்கிறாங்கன்ட்டு. எவ்வளோ தம்பி சொல்லியிருக்குது? பதினாறுரையா? அது பதினேழரை, பதினாறரை, பதினேழரை. இல்லை வளர்ப்பு கன்றுங்க.
நாங்கள் ஒன்று இருபத்தாறு கேட்டோம், நல்லா கேட்குறது.
இந்த வாரம் வந்திருக்கிறது ஃபுல்லாக வந்து பெரிய பெரிய மாடுங்க, எருதுங்க தான் வந்திருக்குங்க. இல்லை இது வந்து ஜோடி மாடு. சனியாக இருக்குன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம். சனியா ப்ரோ? அது சனியா இல்லை சனை? இல்லை சனை இல்லை, நல்லா இருக்கு ஜோடி. இதெல்லாம் எப்படி சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். ஒரு காலக்கண்ணு, இது வந்து கிடாரி பொட்டக்கண்ணு தான்.
நல்லா லென்த்தாக இருக்காது பாருங்க. எவ்வளோ அது?
இதான் முப்பத்தி இது இருபத்தி இது இருபத்தி ஏழு சொல்கிறேன்.
ஆ, இது இருபத்தி ஏழா? சரி சரி, நல்லா லென்த்தாக இருக்குது. பொட்டக்கண்ணு தான். இருபத்தி ஏழு சொல்லியிருக்காங்க. இதுதான்
அது பதினேழு சொல்கிறேன்.
பதினேழு. Okay okay. So இது வந்து காலக்கண்ணு பதினேழு சொல்லியிருக்காங்க. வீடியோவில் பார்க்குறது உங்களுக்கு வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல. கொஞ்சம் உடம்பு கம்மி தான். வாங்கிட்டு போயிட்டு உடம்பு ஏற்றுனா நல்லா கண்ணு. ஏன்னா வீடியோஸில் வந்து பார்க்கும்போது நமக்கு வந்து சின்ன கண்ணு கூட நமக்கு வந்து பெரிய கன்றா நல்லா தெரியும். நேரில் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்காது. அதுதான் வந்து உண்மை. அப்படியே வந்து பார்ப்போம் இருக்கிறத எப்படி இருக்குங்க பாருங்க.
நான் என்ன சொல்றேன்னா உங்ககிட்ட அந்த மாதிரி வரா வரா.
எல்லாம் பெரிய காளைங்க தான் இந்த சைடு பார்க்கறது. எல்லாம் வந்து அதுங்க தான் வந்திருக்குங்க. நான் அந்த சைடு போனாலும் நிறைய இருக்குங்க. இது சரியாக தான் இருக்குது.
யாருன்னா வாய் போட்டு அசைக்கிட்டு வாரு.
எல்லாம் வந்து பெரிய பெரிய எருதுங்க ஃபுல்லாக கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. அழகா வந்து மாலையெல்லாம் போட்டு கொண்டு வந்திருக்காங்க.